Nigazh நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னா நடிக்குது. இந்த வெயில் நேரத்தில் இருந்து நம்ம உடம்பை கட்டாயம் நம்ம பாதுகாத்துக்கிட்டே ஆக வேண்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனில் வந்து காற்றே வராது. நம்ம ஃபேனில் காற்று வரல அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு அவன்கிட்ட பேசணும்னு வச்சுங்களேன், அவன் இந்த கண்டென்சரை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு 200 300 எடுத்துகிட்டு போயிடுவான். ஆனால் அந்த கண்டென்சரை மாற்றினாலும் காற்று வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காற்று வராது. ஃபேனில் காற்று வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். பேசிக்காக ஒரு ஃபேன் அப்படின்னு வச்சுங்களேன், இந்த ஃபேனை வந்து மாற்றுறதுக்கு ஒரு சரியான உயரம் இருக்குது, சரியான அகலம் இருக்குது. அந்த மாதிரி சைஸில் வந்து ஃபேனை மாட்டினா மட்டும்தான் உங்களுக்கு சரியான காற்று கிடைக்கும். அதாவது ஒரு ஃபேன் 8.5 அடி உயரத்தில் இருக்கணும். 8.5 அடி உயரத்துக்கு கீழே வந்து கட்டாயம் ஃபேன் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து சீலிங்கில் மாட்டிங்கன்னா சீலிங்லேருந்து குறைஞ்சபட்சம் 9 இன்ச்சு இருக்கணும். 9 இன்ச்சு சீலிங்லேருந்து 9 இன்ச்சில் அந்த ஃபேனோட மண்டை தொங்கினா தான் உங்களுக்கு அந்த ஃபேன் வந்து காற்று சரியான விகிதத்தில் கிடைக்கும். இந்த ஃபேனை போடும்போது ஒரு ரூம் 10க்கு 10 ரூம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூமோட கரெக்டான மையப்பகுதியில் நீங்கள் ஃபேனை மாட்டி ஆகணும். சரியான சென்டரில் வந்து இந்த ஃபேன் மாட்டினா மட்டும்தான் உங்களுக்கு காற்று வந்து சீராக கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து காற்று நிறைய வேணும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு ஒரு ஹாலில் வந்து 2 ஃபேன் மாட்டுவாங்க. கட்டாயம் 2 ஃபேன் மாட்டக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காற்று ஃபேன் வந்து காற்றை மேலே இருந்து உங்களுக்கு கீழே இழுத்து கொடுக்கும். அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபேனு இன்னொரு ஃபேனு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது இந்த காற்றை இழுக்கும்போது அந்த ஃபேனுக்கும் இந்த ஃபேனுக்கும் கிராஷ் ஆகும். அப்படின்னு சொல்லும்போது எந்த ஃபேன்லேயுமே வந்து காற்று வராது. ரெண்டுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஃபேன் காயில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட குறைவு அதிகமாக இருக்குது. ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனை வந்து 2 ஃபேன் ஒரு 15 அடிக்கு 15 அடி ரூமில், 15 அடிக்கு 10 அடி ரூமில் உங்களுக்கு ஒரு ஃபேன் மாட்டினா போதும். 2 ஃபேன் உங்களுக்கு அவசியமே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபேன் மாட்டி அந்த லீஃப் இருக்குது பாருங்களேன், அந்த லீஃப்லேருந்து 1 அடி 2 அடி தூரத்தில் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த காற்று உங்களுக்கு உள்ளே கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், நிறைய வீட்டில் வந்து ஹாலில் ஃபேன் மாட்டியிருப்பாங்க. சமையல் அறையில் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் இந்த வீட்டில் இருக்க அழுக்கு டஸ்ட்டு அப்படி எல்லாமே அந்த பிளேடு பாருங்களேன், அந்த பிளேடு ஃபுல்லாக வந்து அழுக்காக தான் இருக்கும். அப்போ வந்து காற்றை வருமா அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து காற்று வராது. நீங்கள் எப்போவுமே ஃபேனை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது தொடச்சி சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு காற்று வரும். ஏன்னா ஃபேன் வந்து காற்றை வெட்டி கீழே இழுத்து நமக்கு காற்றை கொடுக்குது. அப்படின்னு சொல்லும்போது அந்த முனைகள் வந்து பிளேடு அழகாக பளிச்சுன்னு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு காற்று கிடைக்கும். அதனால் ஃபேனை வந்து வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்கிற ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களை போட்டு ஃபேனை க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எண்ணெய்களை போட்டு கட்டாயம் ஃபேனை க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நீங்கள் ஃபேனை க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டால், அந்த கீழேருந்து இழுக்கிற போது அந்த டஸ்ட்டு, அந்த புகை இதெல்லாமே வந்து ஈஸியாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எண்ணெயை போடும்போது யூஸ் ஆகும். அதனால் வந்து நீங்கள் எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. சுத்தமாக தொடச்சி கரெக்டாக வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிலு சிலு சிலுன்னு நல்ல காற்று கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹை ஸ்பீடு ஃபேன்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஹை ஸ்பீடு ஃபேனுங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட கரண்ட்டு செலவு குறையும். ஏன்னா எத்தனை தான் ஏசி இருந்தாலும் நிச்சயமாக ஒரு ஃபேன் வீடு ஃபேன் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வாங்குகிற ஃபேனை வந்து ஹை ஸ்பீடு ஃபேனை நல்ல பிராண்டட் ஃபேனாக பார்த்து நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல சிலு சில்லுன்னு காற்று அடிக்கும். அதே மாதிரி ரூமுக்கு சென்டராக மேலேருந்து ஒரு அடியில், கீழே இருந்து 8 அடியில் இந்த மாதிரி வந்து சைஸில் டைமென்ஷனில் நீங்கள் ஃபேனை மாட்டுங்க. மகிழ்ச்சியாக குளு குளுன்னு இருங்க. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.